நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சகோதரி ஜோதி அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இம்மூன்றும் நமது வாழ்வின் அடிப்படை தேவைகள். இவை இல்லாமல் இருக்க முடியாது. உண்ண உணவு கிடைச்சிடுது, உடுக்க உடைய நமது நெசவாள அன்பர்கள் கொடுத்துட்றாங்க. இருப்பிடம்ங்கிறது தான் கொஞ்சம் செலவு அதிகமான அடிப்படை தேவை. அதையும் இப்போ அரசாங்கம் மானிய உதவிகள் கொடுத்து ஏழை எளியோருக்கு, தேவை உள்ளோருக்கு பார்த்து தேர்வு செய்து அந்த தேவையை அவர்களது பங்களிப்போடு பூர்த்தி செய்து வருது. பயன்படுத்திக்கணும். இதுக்காக கொஞ்சம் நாம் முதலீடு செய்ய வேண்டியிருக்கு. நமது ஆரோக்கியமும் ஒரு விதமான முதலீடு தான். எதை எங்கே எப்படி முதலீடு செய்கிறோமோ அதை பொறுத்து தான் அதன் பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். அதாவது என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், எந்த அளவு சாப்பிட்றோங்கிறத பொறுத்து தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சகோதரி ஜோதி, நீங்கள் தான் இதில் முக்கிய பங்காற்றுகிறீர்கள். அதாவது பெண்மணிகள் என்ன சமைத்து கொடுக்குறீங்களோ அதைத்தானே வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்றோம். சமச்சீரான ஊட்டச்சத்து மிக்க உணவே ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. இது கூடுதலாக மன ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கூடுதலான வேலை திறனையும் கொடுக்கும். குறைவாக சாப்பிடணும், ஆனால் சமச்சீரான உணவை சாப்பிடணும். நம்ம நாட்டு மக்கள் நிறைய சாப்பிட்றாங்க, வயிறு முட்டை முட்டை. ஆனால் ஊட்டச்சத்து குறைவான உணவைத்தான் சாப்பிட்றாங்க. குறிப்பாக பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு நிறைய இருக்குது. இதனால் இரத்த சோகை ஏற்படுது. நாம் நமது உணவில் காய்கறிகளை, பழங்களை அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரே மாதிரியான உணவு, காய்கறி, பழங்களை சாப்பிடக்கூடாது. எல்லாத்தையும் கலந்து கட்டி சாப்பிடணும். நமது வீட்டு தோட்டத்திலேயே நமக்கு தேவையான காய் கனிகளை உற்பத்தி செய்துக்கணும். அதுக்கு வீட்டு தோட்டம் அமைக்கணும். தோட்டம் அமைக்க இடமில்லைன்னா நாலஞ்சு தொட்டி, மொட்டை மாடி இருந்தால் மாடி தோட்டம் அமைக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, சகோதரிக்கு தெரியும். இதுக்காக தோட்டக்கலை துறையில் க்ரோ பேக்ஸ், விதைகள், உரங்கள் எப்படி சாகுபடி செய்வதுன்னு தெரிஞ்சிக்க குறிப்புகள் எல்லாம் கொடுக்குறாங்க. மானிய விலையில் பயன்படுத்திக்கணும். வீட்டை சுற்றி இடம் இருக்கிறவங்க சின்ன சின்ன மரக்கன்றுகளை வளர்க்கலாம். பழமரக்கன்றுகளை நட்டு வைக்கலாம். இது மழைக்காலம். இந்த நேரத்தில் மரக்கன்றுகளை நட்டுட்டா போதும், உடனடியாக பச்சை பிடிச்சி வளர்ந்துடும். மகிழ்ச்சியாக இருந்தால் மரக்கன்றுகளை நடுங்க. கவலையாக இருக்கா? சோகமாக இருக்கிறீங்களா? மரங்களுக்கு செடி கொடிகளுக்கு தண்ணி ஊற்றுங்க. கோபமாக இருக்கிறீங்களா? முள்ளு கருவை, அதான் சீம கருவேல மரங்களை வெட்டி வீழ்த்துங்க. எல்லாத்துக்கும் வழி சொல்லுவோம் இல்லை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.